பாகிஸ்தான் குவாடர் துறைமுகத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு, 7 தொழிலாளர்கள் பலி. இந்திய உள் விவகாரங்களில் தலையிட அமெரிக்கா முயற்சி, ரஷ்யா குற்றச்சாட்டு. இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு இலவச விசா இலங்கை. செனகல் நாட்டில் ஓடுபாதையில் விபத்துக்குள்ளான விமானம், 11 பேருக்கு காயம். 4600 மொபைல்கள் நேரலை வியூஸ்களை அதிகப்படுத்தி 3 கோடி ஈட்டியவர் கைது. கேரள பெண் கனடாவில் சடலமாக கண்டெடுப்பு, கணவர் மாயம். கனடாவில் சிறுவர் பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட 64 பேர் கைது. குமுறும் எரிமலை, ஐஸ்லாந்தில் அவசர நிலை பிரகடனம். பாகிஸ்தான் குவாடர் துறைமுகத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு, 7 தொழிலாளர்கள் பலி. பாகிஸ்தானில் பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள துறைமுக நகரமான குவாடரில் இன்று அடையாளம் தெரியாத ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் ஒருவர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து குவாடர் போலீஸ் நிலைய அதிகாரி மொஹ்சின் அலி குறிப்பிடுகையில், பலூசிஸ்தான் மாகாணத்தின் சுர்பந்தர் பகுதியில் உள்ள குவாடர் துறைமுகத்துக்கு அருகிலுள்ள குடியிருப்பு பகுதியில் அடையாளம் தெரியாத ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 7 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்ததாக தெரிவித்துள்ளார். இறந்தவர்களின் உடல்களை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குவாடர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தில் இறந்த மற்றும் காயமடைந்த நபர்கள் அப்பகுதியில் உள்ள ஒரு முடிவெட்டும் கடையில் பணிபுரிந்து வந்தவர்கள் என்றும் பஞ்சாபின் கனோவால் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குவாடரில் தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதற்கு பலூசிஸ்தான் முதல் மந்திரி சர்பராஸ் புக்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து பலூசிஸ்தான் உள்துறை மந்திரி மிர்ஜியா உல்லா லங்காவ் குறிப்பிடுகையில், தொழிலாளர்கள் கொல்லப்படுவது கோழைத்தனமான நடவடிக்கையாகும், பயங்கரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு இலவச விசா இலங்கை. இலங்கை சில ஆண்டுகளாகவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. அந்த நாட்டின் பெருமளவு வருவாய் சுற்றுலாத்துறை மூலமே கிடைப்பதால் அதை வளப்படுத்த இலங்கை அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய 7 நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு இலவச விசா வழங்கப்படும் என இலங்கை அரசை கடந்த ஆண்டு இறுதியில் அறிவித்திருந்தது. இந்த சூழலில் வெளிநாட்டு நிறுவனத்தால் கையாளப்படும் விசாக்களுக்கான கட்டணம் உயர்த்தப்பட்டது அங்கு சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில் இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா விசாக்கள் இலவசமாக வழங்கப்படும் என்பதை இலங்கை அரசு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக இலங்கை அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படும் இலவச விசா சேவையை தொடர அரசு உறுதி பூண்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. செனகல் நாட்டில் ஓடு பாதையில் விபத்துக்குள்ளான விமானம், 11 பேருக்கு காயம்.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலில் உள்ள பிரதான விமான நிலையத்தில் 78 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் விபத்துக்குள்ளானதில் 11 பேர் காயமடைந்துள்ளனர். ஏர் செனகல் நிறுவனத்தால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட டிரான்ஸ்ஏர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் 737 விமானம் மாலி நாட்டுக்கு புறப்படும் போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தை அடுத்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாகவும் இந்த விபத்து தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குமுறும் எரிமலை, ஐஸ்லாந்தில் அவசர நிலை பிரகடனம். தெற்கு ஐஸ்லாந்திலுள்ள ரெய்ஜான்ஸ் தீபகற்பத்தில் எரிமலை காரணமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த எரிமலை தற்போது எரிமலை குழம்புகளை கக்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதே சமயம் ஐஸ்லாந்தின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான ப்ளூ ஸ்கூன் அபாயகரமான பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எரிமலையை சுற்றி விமானங்கள் செல்வதற்கு எந்தவித தடைகளும் இல்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய உள் விவகாரங்களில் தலையிட அமெரிக்கா முயற்சி, ரஷ்யா குற்றச்சாட்டு. அமெரிக்க அரசின் கீழ் இயங்கும் சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணையம் என்ற அமைப்பு அண்மையில் தாக்கல் செய்த அறிக்கையில் இந்தியா உள்ளிட்ட 11 நாடுகளில் மத சுதந்திரத்தின் நிலையை கண்காணிக்க வேண்டும் என கூறியிருந்தது. இந்த பட்டியலில் இந்தியா 5வது இடத்தில் இருந்ததாகவும் இதனை நிராகரித்த மத்திய அரசு இந்தியாவின் தேர்தல் நடவடிக்கையில் USCIRF அமைப்பு தலையிட முயற்சி செய்வதாக பதிலளித்திருந்தது. இந்த நிலையில் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் மூலம் நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்திரமற்ற இந்தியாவை உருவாக்க அமெரிக்கா முயற்சி செய்கிறது என ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா குறிப்பிடுகையில், இந்தியாவின் மத சுதந்திரம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா கூறி வருகின்றது. இந்தியாவில் உள்நாட்டு அரசியல் சூழ்நிலையை சமநிலைப்படுத்தாமல் தேர்தலை சிக்கலாக்குவதே அமெரிக்காவின் நோக்கமாக இருக்கின்றது. இந்திய உள்விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதை அந்நாட்டின் அறிக்கை தெளிவாக எடுத்துக்காட்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். 4600 மொபைல்கள் நேரலை வியூஸ்களை அதிகப்படுத்தி 3 கோடி ஈட்டியவர் கைது. சீனாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் நேரலை வீடியோக்களில் வியூஸ்களை அதிகப்படுத்த 1000க்கும் மேற்பட்ட மொபைல் போன்களை பயன்படுத்தி 4 மாதங்களில் 3.4 கோடி வரை வருமானம் ஈட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சீன செய்திகளில் வெளியாகி இருக்கும் தகவல்களில் வாங் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு 15 மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் $7,000 இந்திய மதிப்பில் 5,84,544 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் கிட்டத்தட்ட 4600 மொபைல் போன்களை பயன்படுத்தி நேரலை பார்வையாளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கின்றார். இவ்வாறு செய்ததன் மூலம் 4 மாதங்களில் 4 லட்சம் டாலர்கள் இந்திய மதிப்பில் 3.4 கோடி வரை ஈட்டியிருக்கின்றார்.
கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் வாங் தனது நண்பர் பரிந்துரைத்த பிரசிங் எனும் வழிமுறையை பின்பற்றி துவங்கியிருக்கின்றார். நேரலையில் வியூவர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, லைக் கமாண்ட் செய்ய வைத்து உண்மையான பார்வையாளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதே பிரசிங் ஆகும். இந்த வழிமுறையை சாத்தியப்படுத்த வாங் கிட்டத்தட்ட 4600 மொபைல் போன்களை வாங்கியிருக்கின்றார். இவற்றை கிளவுட் சார்ந்த மென்பொருள் மூலம் கட்டுப்படுத்திய வாங் இதற்காக VPN மற்றும் நெட்வொர்க் உபகரணங்களையும் வாங்கியிருக்கின்றார். இவற்றை கொண்டு சில கிளிக்குகளில் வாங் தனது 4600 மொபைல் போன்களையும் ஒரே சமயத்தில் இயக்க முடிந்துள்ளது. பிரசிங் வழிமுறை கொண்டு வாங் நேரலையில் ஸ்ட்ரீம் செய்து பிரபலமாக விரும்புவோரை குறிவைத்து 4 மாதங்களில் $4,15,000 இந்திய மதிப்பில் 3,46,55,571 ரூபாய் வரை ஈட்ட முடிந்துள்ளது. கேரள பெண் கனடாவில் சடலமாக கண்டெடுப்பு, கணவர் மாயம். கனடாவில் தன் கணவருடன் வாழ்ந்து வந்த கேரள பெண் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த படிகலா சாஜன் மற்றும் புளோரா தம்பதியின் மகள் டோனா சாஜா. தனது கணவரான லால் கே பவுலசுடன் கனடாவில் வாழ்ந்து வந்த டோனா நேற்று முன்தினம் தன் வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். அவர்கள் இருவரும் 8 வருடங்களாக கனடாவில் கணக்காளர்களாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகிறது. நேற்று முன்தினம் அவர்கள் வாழ்ந்து வந்த வீடு பூட்டி கிடப்பதைக் கண்டு அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் டோனா இறந்து கிடப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இதற்கிடையில் டோனாவின் கணவரான லாலை காணவில்லை. ஆகவே அவரை தேடும் முயற்சியில் போலீசார் இறங்கியுள்ளனர். கனடாவில் சிறுவர் பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட 64 பேர் கைது. கனடாவில் சிறுவர் பாலியல் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட 64 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒன்டாரியோ மாகாண போலீசார் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றனர். இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக 348 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மாகாணம் முழுவதும் சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான 34 சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த துஷ்பிரயோக வலையில் சிக்கவிருந்த 30 சிறுவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தின் 27 போலீஸ் பிரிவுகள் இணைந்து இந்த விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இணைய வழியில் பல்வேறு வழிகளில் சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவர் பாலியல் உள்ளடக்கங்களை கொண்ட 21 டெராபைட் தரவுகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.